Hi viewers, இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B R T EXAM ரெண்டாயிரத்தி நாலு all subject provisional list. So அதை பற்றி ஒரு தகவல் கொடுக்க தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. இப்போ லாஸ்ட் வீடியோ வந்து பாட்னி சுவாலஜி மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு இன்டிமேஷன் நம்ம கொடுத்தோம். பட் எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணல. ஆனால் பட் எல்லா சப்ஜெக்ட்டும் ரெடி ரெடி பண்ணி தான் அவங்க வச்சிருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த ஃபைல்ஸாக வந்து மேபி மேபி அப்லோட் பண்ணலாம். அது இல்லாமல் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்ட் ஒன்று வந்துச்சு. அதில் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி, ஓகேவா? ஸோ இந்த சப்ஜெக்ட் தவிர ரிமைனிங் சப்ஜெக்ட் எல்லாமே வர வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கு. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வரவும் வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு. இல்லை அப்படின்னா லாஸ்ட் சிவி லிஸ்ட் வந்து ஒன்று விட்டுருந்தாங்க, அதெல்லாம் கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு அந்த சப்ஜெக்ட் வந்து அதுக்கப்புறம் அதை வரலாம். ரிமைனிங் சப்ஜெக்ட் வந்து அடுத்தடுத்து நம்ம ஃபைலா வந்து டிஆர்பி வந்து அப்லோட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபைலுமே வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. பட் நம்ம அந்த கேஸ் யூஸ்னால தான் வந்து அவங்க இதை வந்து ரிலீஸ் பண்ண இருப்பாங்க. கேஸ் வந்து லாஸ்ட் வீக் வந்து நம்மளுக்கு வந்து, அதாவது லாஸ்ட் வீக் மீன்ஸ் மண்டே வந்து நம்மளுக்கு ப்ராப்பரான இன்டிமேஷன் வந்து கூட இடைக்கால தடை வந்து நீக்கி நீக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ராப்பரா எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ அதனால வந்து அவங்க ஃபைல்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபை பண்ணி பாட்னி சுவாலஜி மட்டும் தான் நம்மளுக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து வர வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து தான் வரும் உங்களுக்கு. லாஸ்ட் சி லிஸ்ட் வந்து என்ன விட்டுருக்காங்க அந்த சப்ஜெக்டை நோட் பண்ணுங்க. நோட் பண்ணி அது வந்து கொஞ்சம் லேட்டா வர வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு சிவி ப்ராசஸ் முடிஞ்சுட்டு. ஏன்னா சிவி ப்ராசஸ் ஒன்றும் கிடையாது, அடுத்த நாளே வந்து அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அடுத்ததுமே இதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட் பண்றது தான் நம்மளுக்கு, சரியா? ஸோ அதனால ரொம்ப குயிக்கா வந்து இதுல வந்து இப்போ வேலை வந்து நடந்து நடந்துட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஜூன்லேயே வந்து போடணும் அப்படின்னா இப்போ ஜூலை வந்துட்டோம். ஸோ அதனால வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து எல்லா சப்ஜெக்டான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அடுத்தடுத்து கண்டிப்பா அப்லோட் பண்ணுவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூலை லாஸ்ட் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பா அது நான் சொன்ன வீடியோஸ்லாம் வந்து சொன்ன வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அது மாதிரி சொல்ல ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ இப்போதான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆல்ரெடி அவங்க ரெடி பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து உடனே வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ தகவல் கொடுத்து Thanks for watching.